Real God of Jesus நேயர்கள் அனைவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இம்மாத வாக்குத்தத்தம்: மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். மலைகளே விலகி போனாலும் சரி, பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் சரி, அவர் கிருபை என்னை விட்டு விலகாது, அவருடைய சமாதானத்தை உடன்படிக்கையை நிலை பெயர்ந்து போகாது என்று யார் சொல்கிறா? உன்மேல், அதாவது அவங்க அங்கே உண்மைன்னு சொல்லும்போது என் மேலே தான், என்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். மனதுருகிறார் நம்ம எந்நேரம் நினச்சிருக்காரு, என் பிள்ளை என்ன செய்ய, என் மகன் என்ன செய்கிறான், என் மகன் என்ன செய்கிறான்னு நம்ம மேலே என் எப்பயுமே நினைப்பாக இருக்கிற, நம்ம மேலே ஒரு என்ன செஞ்சாலும் நம்ம மேலே ஒரு மனதுருகிற கர்த்தர் சொல்கிறாரு. நான் சொல்கிறாரு, ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறாரு, மலைகளே விலகி போனாலும் சரி, பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் சரி, அவர் கிருபை என் கூட இருக்கும், அவர் சமாதானத்தை உடன்படிக்கை ஒரு நாள் நிலை பெயர்ன்னு சொல்கிறார். இந்த மாதிரி கர்த்தர் அவர் கிருபையை நம்ம விட்டு விலக்க மாட்டார். மலைகள் நம்ம விட்டு விலகினாலும் சரி, பர்வதங்களை பெயர்ந்தாலும் சரி, ஆனாலும் அவர் கிருபை ஒரு நாள் நம்மளை விட்டு விலகாது. அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை ஒரு நாளும் நிலை பெயராமல் நம்ம வாழ்க்கையில் இருக்க போவதற்காக கர்த்தரை நாம் ஜெபிப்போமாக. நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக ஜெயிக்கிறோம் அப்பா. மலைகள் விலகி விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதில் கர்த்தர் சொல்கிறார் என்ற வாக்குத்தத்தத்தின்படி ஒவ்வொருவரையும் நடத்துங்கப்பா. அவர் வாழ்க்கையில் கிரியை செய்ய உதவி பண்ணுங்கப்பா. நீரே இது ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கிரியை செய்ய போவதற்காக நன்றி. ஆசீர்வதிங்கள் இயேசு மூலியமாக நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.